Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னா போத் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி இந்த vlogல வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் என்னோட ரொட்டீன் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து ப்ரொடக்டிவாக வந்து டே போகுது, எந்த மாதிரியான லஞ்ச் ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறது இந்த vlogல வந்து பார்ப்பீங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார சட்னி வந்து வதக்கிட்டுருக்கேன். வெங்காயம், தக்காளி, வரமிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி பணியாரம், சோள பணியாரம் அப்படிங்கிறதுனால ஸோ அதுக்கு வந்து ஒரு கார சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டும் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ பணியாரம் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். சிகப்பு சோளத்தில் தான் வந்து இன்றைக்கி பணியாரம் வந்து சுட்டுட்ருக்கேன். ரெண்டு கப் சிகப்பு சோளம், ஒரு கப் வந்து இட்லி அரிசி, கால் டம்ளர் உளுந்து, ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சு ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் நல்லா புளிச்சதும் இந்த மாதிரி பணியாரம் சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். வெறும் அரிசியில் வந்து பணியாரம் சுடுறதை விட இந்த மாதிரி சிகப்பு சோளம், மில்லட்ஸ் ஏதாவது ஆட் பண்ணி நீங்கள் செய்யும்போது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த்தியராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து நம்ம அதை சாப்பிட வச்சு பழக்கப்படுத்திடலாம். அதனால் பணியாரம் அப்படின்னாலே வந்து மோஸ்ட்லி வந்து சோள பணியாரம் தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து செய்வோம். இடியாப்பத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியாது ஒயிட்டுக்கும் இதுக்கும். கலர் வந்து ரெட் கலராக இருக்கும், பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒவ்வொரு ரெசிபிக்கு வந்து ஒவ்வொரு அரிசி செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம நிறையா மில்லட் சேர்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இடியாப்பத்துக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா, பணியாரத்துக்கு வந்து சிகப்பு சோளம் தான் வந்து யூஸ்வலாக செய்வோம். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி தேங்காய் சட்னியும் கார சட்னியும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் டிஃபனுக்கோ லஞ்சுக்கோ வந்து கிட்ஸுக்கு வந்து இதை பேக் பண்ணி கொடுத்து விடலாம். தோசைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி தோசை, கம்பு தோசை இது ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு வீக் வந்து ராகி, இன்னொரு வீக் வந்து கம்பு அந்த மாதிரி மாற்றி அரைச்சி வச்சுப்பேன். ஸோ இட்லிக்கு வந்து நார்மலாக வந்து ஒயிட் இட்லி வந்து ரெகுலராக இருக்கும். ஏன்னா வியானாக்கு அதுக்கெலாம் வந்து நைட் டின்னருக்கு வந்து மோஸ்ட்லி வந்து இட்லி தான் வந்து நான் கொடுப்பேன். நீங்கள் உங்கள் ஃபுட்டில் மில்லட்ஸ் எந்த மாதிரி ஆட் பண்ணிப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ரீசெண்டாக வந்து இந்த கட்டர் வந்து நான் ஈரோடு Madi Vasantha Maligail வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, பிளேடும் வந்து அதிலே அட்டாச்சாக வருது. நல்லா ஹை குவாலிட்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ பிளாஸ்டிக் சாப்பர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டே டு டே யூஸ் பண்ணும்போது பிளாஸ்டிக்கும் நம்ம ஃபுட்டோட மிக்ஸ் ஆயிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். பின்னாடி நல்லா க்ரிப்பாக இருக்க இந்த மாதிரி ஸ்டாண்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மூவ் ஆகாது, நல்லா வச்சு கட் பண்ணுறதுக்கும் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேலே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வேணுன்னா காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து ஷிப்பிங் பண்ணுறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட். பிளேட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அஞ்சலி கட்டரோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா ஷார்ப்பாக கர்வாகி இருக்குது. எல்லா வெஜிடபிள்ஸுமே கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. இப்போ டே டு டே குக்கிங்கில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற கட்டர் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுதான். நான் நைஃப் வந்து தனியாக தேடிட்டு இருக்க வேண்டியதில்லை. டக்குன்னு இந்த ஒரு கட்டரை எடுத்து வச்சோம் அப்படின்னா எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து இதிலே வந்து ஈஸியாக வந்து சாப் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கட்டர்லாம் வேணாம், வெறும் அந்த போர்டு மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போர்டுமே அவங்கக்கிட்ட இருக்குது.
இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு தான் வந்து சாப் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக கட் பண்ணிகிட்ருக்கேன். வியானாவும் பக்கத்தில் சேர் போட்டு நின்று எல்லாம் உருளைக்கிழங்குலாம் எடுத்து வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. குக்கிங்க்கு வந்து நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக கட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கட்டரை வாங்கி ட்ரை பண்ணலாம். ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது, ஈஸியாக இருக்குது, நல்லா சேஃபாகவும் இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வெஜிடபிள் கட்டிங்லாம் வந்து பழகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா காலேஜ் டேஸில் அம்மாவுக்கு வந்து லீவுக்கு வரும்போதெல்லாம் வந்து கட் பண்ணி கொடுப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலி கட்டர்லேயே வந்து அப்படியே பிளேட் ஃபிக்ஸ் ஆன மாதிரி வரும். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணது. ஸோ அதில் கட் பண்ணி பழகிட்டு அருகாமனை நைஃபை விட எனக்கு கட்டரில் வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும். ஸோ அப்படியே வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து உட்டன் சாப்பிங் போர்டுக்கு மாறினேன். ஸோ இப்போ இதுலேயே வந்து உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே இவ்வளோ அழகாக வந்து பிளேட் ஃபிக்ஸ் பண்ணி வர்றதுனால இது அதை விட ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறது, வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நான் டே டு டே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லலாம் உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ அவங்க வந்து தனியாக கஸ்டமைஸ் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நான் குக்கும்பர் கட் பண்ணேன், அதுக்கப்புறம் வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு, ஆப்பிள், இந்த மாதிரி எல்லாமே வந்து ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். ஸோ எட்ஜஸ் இதெல்லாம் கட் பண்ணுறது கூட நல்லா ஷார்ப்பாகவே இருக்குது. ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்கு வந்து டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் தான் வந்து கொடுத்து விடுவேன். ஸோ அதே மாதிரி ஈவினிங் ஸ்கூல் ஸ்நாக்ஸ் வந்து அவங்களே வந்து சுண்டல் இது இந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. நம்மளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெல் ஓ கிளாக் இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணும் போது ஏதாவது ஒரு ஃப்ரூட்டை வந்து சாப் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஜங்க் சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வியானாக்கு வந்து காலையில் வந்து மில்க் கொடுத்துருவேன். ஸோ கொடுத்து ஒரு one hour one and half hours கழித்து தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுப்பேன். இல்லைன்னா வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி வியானாக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சோள பணியாரம், தேங்காய் சட்னி அதான் வந்து உட்காந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். வந்து என்ன குக் பண்ணுறோமோ அதே தான் வந்து வியானாக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா ஆதோக்கெலாம் ஃபஸ்ட்டு வந்து தனியாக குக் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிக்கி ஈட்டர் மாதிரி சில ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வியானாக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன குக் பண்ணுறோமோ அதே ஃபுட்டு தான் வந்து டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வியா ஆதோ வந்து ஸ்கூல் லஞ்ச் போட்டதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபுட்டுமே வந்து சாப்பிட்டு பழக ஆரம்பித்தாங்க. ஸ்கூல் லஞ்சில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மெனு இருக்கும். ஸோ எல்லா ஃபுட்டுமே வந்து டேஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இப்போ வீட்டில் சமைச்சு கொடுத்து விட்டோம் அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃபுட்டு தான் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போவாங்க. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முருங்கைப்பூ பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து சாப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கீரை பொரியல், வாழைத்தண்டு, அதுக்கப்புறம் வந்து முருங்கைப்பூ இதெல்லாமே வந்து நம்ம அப்பப்போ வந்து சேர்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி பொரியல் வெரைட்டிஸ்லாம் செய்யும்போது கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை வந்து ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஹெல்த் வைஸுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்தில் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
சரி, வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து கீரை வந்து செஞ்சுருவோம். ஸோ இன்றைக்கி வந்து முருங்கைப்பூ பொரியல் தான் வந்து பண்ண போகிறேன். அது கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு சீரகம் வந்து சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் சாப் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, கறி லீஃப், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். யூஸ்வலாக வந்து வெஜிடபிள் பொரியல்லாம் செய்யும்போது இப்போ வந்து மிளகா அதெல்லாமே வந்து ஆட் பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து கிட்ஸுக்கும் அப்படியே எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ வியானாக்கா அதுக்குள்ளே வந்து கேரட் பீன்ஸ் பொரியல், பீட்ரூட் பொரியல் இதெல்லாம் வந்து செய்வேன். அவரைக்காய், வெண்டைக்காய் இதெல்லாமே செய்யும்போது அதில் வந்து காரம் போடாமல் செஞ்சிடுறது. ஸோ இப்போ முருங்கைப்பூ வந்து நல்லா சாப் பண்ணி அதையும் வந்து இதில் சேர்த்தாச்சு. ஸோ அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். நம்ம வந்து காஸ்ட் அயன் கடாயில் தான் வந்து வதக்குறோம். நல்லா அந்த ஹீட்டுக்கே வந்து நல்லா சுருண்டு சாஃப்டாக வந்து வதங்கி வரும். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து முருங்கைப்பூலாம் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி பேக்கெட் பண்ணியே வந்து விற்கிறாங்க. ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பொரியல் செய்யும்போது கொஞ்சம் கம்மியாக குவான்டிட்டி வரப்போ நம்ம இன்னொரு பொரியல் சேர்த்து செஞ்சுக்க வேண்டியதான். ஸோ அதுக்கு தான் வந்து உருளைக்கிழங்கு பொரியலும் வந்து இன்றைக்கி பண்ணுறேன். ஸோ ஃபைனாக சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வாட்டரில் போட்டு நல்லா பாயில் பண்ணி செமியாக குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை வந்து பாயில் பண்ணுறேன். உருளைக்கிழங்குக்கு வேணுங்கிற அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் நேரம் வந்து நல்லா குக் ஆகிட்டு வரட்டும். சைடில் வந்து நம்ம முருங்கைப்பூ வந்து அப்பப்போ வதக்கி விட்டுறணும். ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி புளி ரெண்டையுமே வந்து கரைச்சி எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து குழம்பு எதுவும் வைக்கல, கடைக்கீரை தான் வந்து செய்ய போகிறோம். அது கடைக்கீரை, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ அது வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அத்தை செஞ்சுருவாங்க. அதுக்குள்ளேயும் மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணிடலான்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து ரசத்தை தாளித்து எடுத்து வச்சிடலாம். கடுகு சீரகம் வந்து போட்டாச்சு. கொஞ்சமாக கறி லீஃபு, பெருங்காயம்லாம் ஆட் பண்ணியாச்சு. ரசத்துக்கு வந்து எல்லாமே வந்து அம்மியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. மிளகு, சீரகம், பூண்டு, கொத்தமல்லி, கருகாப்பில் இது எல்லாமே போட்டு மிளகா எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. அந்த அரைச்சதையும் இந்த ஆயிலில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சுட்டு நம்ம ரசத்துக்கு க கரைச்சி வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், நல்ல ஒரு கலர் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அவ்வளோதான், ரசமும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா அம்மியில் அரைச்சி இந்த மாதிரி ரசம் வச்சோம் அப்படின்னா நல்லா அந்த ஸ்பைஸோட டேஸ்ட்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். ரசம் நல்லா கொதிச்சு வரும்போது கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து அரிசியும் கழுவி வச்சாச்சு. கேரளா மட்டை ரைஸ் தான். ஸோ ஒரு கப் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணுலேருந்து மூன்றரை வரைக்கும் தண்ணி வந்து ஊற்றணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ரெண்டு டம்ளர் அப்படின்னா ஆறு இல்லை ஏழு அப்படி கூட ஊற்றணும் அப்படின்னா நல்லா வெந்து வரும். ஆனால் எந்திரிச்சோடனே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா தான் வந்து கரெக்டாக இருக்கும். யூஸ்வலாக வந்து கேரளா மட்டை ரைஸ் தான் வந்து குக் பண்ணுவோம். கிட்ஸோட வாட்டர் பாட்டில்லாம் வந்து வாஷ் பண்ணும்போது லைட்டாக வந்து இந்த மாதிரி சின்ன ப்ரஷ் வச்சு வாஷ் பண்ணுங்கள். அதே மாதிரி கல்லுப்பு போட்டு நல்லா ஷேக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த வழுவழுப்புலாம் இல்லாமல் இருக்கும். ஸ்கூலுக்கு கொடுத்து விட்ற வாட்டர் பாட்டில் எல்லாமே வந்து அந்த மாதிரி கழுவி பாருங்கள். இப்போ சாப்பாடும் வந்து ஆன் பண்ணி விட்டுறலாம். பொரியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து இப்போ வெந்துருச்சு. இதை வந்து ஃப்ரை பண்ணி விட்டுறலாம்.
கேஸ்ட் அயன் பேனில் தான் வந்து நான் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறேன். அது கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து பூண்டு, வரமிளகா இதெல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு வந்து பூண்டு போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கேஸ் ட்ரபிள் இருக்கவங்களுக்கும் வந்து கேஸ் அந்த அளவுக்கு பிடிக்காது. நல்லா பூண்டை வந்து இடித்து போட்டோம் அப்படின்னா ஃப்ளேவர் வந்து நல்லா அந்த பொரியலில் வந்து இறங்கும். ஸோ ஆயிலில் வந்து அப்படியே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி வேக வைக்காமல் டைரெக்டாக ஆட் பண்ணோம் அப்படின்னா நிறைய ஆயில் சேர்த்து ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் செமியாக குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஆயிலும் நிறையா தேவைப்படாது, குக்கிங் டைமும் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ எல்லா ஸ்பைஸ் பவுடர்ஸும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், பெப்பர் தூள் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். எல்லா ஸ்பைஸ் பவுடர்ஸும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லா ஸ்பைஸ் பவுடர்ஸும் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் இந்த ஹீட்லேயே வந்து குக் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடும். உருளைக்கிழங்கு பொரியல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் லோ ஃப்ளேமில் விட்டுறலாம். முருங்கைப்பூ பொரியலுக்கு வந்து ஃபைனலாக வந்து கொஞ்சம் துருவன தேங்காய் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். முருங்கைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேக்கெட் போட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு குவான்டிட்டி கிடைக்கும். இப்போ உருளைக்கிழங்கு பொரியலுமே வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுவுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. டெய்லி லன்ச் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஓ கிளாக் ஒன் தேர்ட்டிக்குள்ளே வந்து லன்ச் வந்து சாப்பிட்ருவோம். ஸோ அதனால் குக்கிங் வந்து எப்போவுமே வந்து லெவன் லெவன் தேர்ட்டிக்குள்ளே ஃபைனலாக வந்து குக்கிங் ஃபுல்லாகவே வந்து முடிச்சு எடுத்து வச்சுருவேன். ஸோ உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ தேங்காய் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா துருவி வைக்கிறத விட இந்த மாதிரி தோண்டிட்டு நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிங்க அப்படின்னா தேங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த ஃப்ளேவர்ஸும் எதுவுமே போகாது. துருவி வைக்கிறத விட இந்த மாதிரி வைக்கும்போது யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஸ்டைலும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி வைக்கும்போது அதை விட இது நல்லா இருக்க மாதிரி இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எது வந்து பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுங்கள். ஹார்டாக இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் கூட இந்த சாப்பரில் வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து சாப் பண்ணலாம். ஸோ தேங்காயெல்லாம் சாப் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. நல்லா சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து சாப் பண்ணி ஒரு கண்டெய்னரில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து ஃப்ரீசரில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம்.
நான் வந்து மேக்ஸிமம் வந்து டூ டேஸ் அதுக்கு மேலே வந்து தேங்காய்லாம் வந்து துருவி ஸ்டோர் பண்ண மாட்டேன். பழைய ஹாட் பாக்ஸ் வந்து உடஞ்சும் போயிடுச்சு. அதே மாதிரி சூடும் வந்து தாங்கிறதில்ல. அதனால நான் வந்து சாப்பர் வாங்கும் போதே வந்து புது ஹாட் பாக்ஸும் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு டென் டேஸாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஹாட் பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃபுட் கிரேடர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் பண்ணியிருக்காங்க. த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் வந்து நல்லா சூடாக இருக்கும் ஃபுட்டு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைஸ் வந்து ஹாஃப் லிட்டர்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் வரைக்கும் அவங்கக்கிட்ட இருக்குது. இதில் வந்து நம்ம இட்லி, சாப்பாடு, பிரியாணி, குழம்பு, சிக்கன் அதெல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபுட் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா ஹாட் வாட்டரை ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாடு இதெல்லாம் எடுத்து வச்சோம் அப்படின்னா ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா சூடாகவே இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா two thousand five hundred M L capacity தான் வந்து வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து Madi Vasantha Maligail தான் வாங்கினேன். அவங்களோட கான்டாக்ட் நம்பர், டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் வந்து ஷாப் பண்ணிக்கலாம். அவங்க வந்து எல்லா பிளேஸ்க்குமே வந்து கொரியரும் சென்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரெகுலராக வந்து ரைஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி நல்லா சூடாகவும் இருக்குது. குக்கிங் ஒர்க் முடிக்க முடிக்கவே வந்து கவுண்டர் டாப்லாம் வந்து கையோடு வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அதே மாதிரி எல்லா பாத்திரத்தையுமே வந்து ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருவேன் விளக்குறதுக்கு. ஸோ கடையிற கீரை செஞ்சாச்சு. ஸோ அதே வந்து பச்சை மிளகா போடாமல் கொஞ்சமாக வந்து வியானாக்கும் வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுருவோம். ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து வியானாக்கும் வந்து கீரை தான். பொரியல் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ பொரியல், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருந்தோம். ஸோ இது ரெண்டு பொரியல் வந்து இன்றைக்கி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரசம், சாதம், தயிர், ரெகுலராக வந்து ஏதோ ஒரு சுண்டல் வெரைட்டி. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி லஞ்ச் மெனு. லஞ்ச் எல்லாம் குக் பண்ணி எல்லாம் சைட் டேபிள் எடுத்து வச்சுட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ மேலே கொஞ்சம் ஒர்க்லாம் பெண்டிங் இருந்துச்சு, அதை போய் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தேர்ஸ்டே அப்படிங்கிறதுனால நான் வந்து பெட் ஸ்ப்ரெட்டு இதெல்லாமே எடுத்து எல்லாம் வாஷ் பண்ண போட்டிருந்தேன். ஸோ எவ்ரி தேர்ஸ்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து வீடு ஃபுல்லாக தொடச்சி வீக்லி ட்வைஸ் வந்து வீடு துடைப்போம், Monday and Thursday. So Thursday அன்றைக்கி வந்து பெட் ஸ்ப்ரெட் இது எல்லாமே எடுத்து எல்லாம் வாஷ் பண்ண போட்டாச்சு. அயன் பண்ண வேண்டிய கிளாத்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து எடுத்து வச்சுட்டேன். ஹஸ்பண்டோட கபோர்டில் வந்து லாஸ்ட் செல்ஃபில் தான் வந்து பெட் ஸ்ப்ரெட்ஸ் இதெல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து பெட் ஸ்ப்ரெட்லாம் எடுத்து இப்போ வந்து எல்லாம் விரித்து விட்டுறலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். என்னோடய மார்னிங் ரொட்டீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திரிப்பேன். ஸோ அப்போ இருந்து நம்ம வந்து நல்லா ஆக்டிவாக ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா டுவெல் தேர்ட்டி ஒன்னுக்குள்ளே நம்ம எல்லா வேலையுமே வந்து முடிச்சிடலாம். ஸோ ரிமைனிங் இருக்க டைமில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் நமக்கு எடிட்டிங் ஒர்க்கு, இந்த மாதிரி வீடியோ ரிலேட்டட் ஒர்க் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒர்க்கை வந்து பண்ணுவேன். இல்லை ஒரு சில நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசிங் வந்து ஷெட்யூல் பண்ணி வச்சுட்டு அந்த ஒர்க் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ வியானோட ரெகுலர் யூஸ் ட்ரெஸ் எல்லாமே வந்து விண்டோ பக்கத்தில் இந்த மாதிரி பேஸ்கெட் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம கபோர்டை திறந்து எடுத்துகிட்டு இருக்க முடியல அப்படின்ட்டு. ஸோ அது எல்லாமே வந்து இந்த மாதிரி பேஸ்கெட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு எப்படியும் ரெண்டு மூணு ட்ரெஸ் வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் டைம் மட்டும் டைப்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுவுமே வந்து தனியாக பக்கத்தில் ஒரு பேஸ்கெட்டில் வந்து டைப்பர் வந்து போட்டு வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த சைட் டேபிள் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்.
ரிமோட்ஸ் எல்லாமே வந்து தனியாக அந்த பிளேஸில் வச்சுட்டோம் அப்படின்னா எப்போ ரிமோட் வேணாலும் அந்த இடத்துலேருந்து எடுத்துக்கலாம். வாட்டர் பாட்டிலு, கெட்டிலு, வியானாவோட ட்ரெஸ்ஸு, டயப்பர் இது எல்லாமே வந்து இந்த சைட் டேபிளில் வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரெகுலராக வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளுமே வந்து அப்பப்போ வந்து கிளியர் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லாட்டி ரொம்ப கிளம்ஸி ஆயிரும். அதை வந்து டெய்லியுமே வந்து நம்ம நீட் பண்ணி வைக்கணும். போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா table cloth, bed spreads, mat இதெல்லாமே வந்து ஷாப்பிங் வீடியோ வந்து ஒன்று ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ ஒன்றும் பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அங்கே வாங்கினது தான் இந்த டேபிள் கவர். நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்குது, நம்ம வைப் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ லஞ்சுக்கு எல்லாமே வந்து எடுத்து அந்தந்த பிளேஸில் வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து நம்ம குக் பண்ணும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட குக் பண்ணோம்னா அது நம்ம ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்குமே வந்து அது போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குக்கிங்கில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அது. அதே மாதிரி நம்ம குக் பண்ணுற மீல் வந்து நல்ல ஒரு பேலன்ஸ்டாக வந்து இருக்கா, நம்ம ஹெல்த்தியாக வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கொடுக்குறோமா அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் வந்து நம்ம ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு சமைச்சோம் அப்படின்னா நம்ம வந்து நல்லா டே டு டே வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்தி ஃபுட்டு வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ரெகுலராக வந்து ஏதோ ஒரு சுண்டல் வெரைட்டி ப்ரோட்டீனுக்காக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து கீரை, காய்கறிகள் இதெல்லாமே வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்து சமைச்சோம் அப்படின்னா டே டு டே வந்து நம்ம ஹெல்த்தியாகவும் ஆக்டிவாகவும் இருக்கிறதுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்போவுமே கேஸ்ட் அயன் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து சீசனிங் பண்ணி, அதாவது அயன் எண்ணெய் தடவி எடுத்து உள்ளே வச்சிடணும். சிப் அண்ட் சேவர்லேருந்து யூஸ்வலாக வந்து கிட்ஸ் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நான் வாங்குவேன். Nuts powder, snacks, millet noodles, idli பொடி இதெல்லாமே வந்து அவங்கள்ட்ட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வியானாக்கும் ஆதோக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மில்லட் க்ரன்ச்சீஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறையா வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க, அவங்களோட ஐட்டம்ஸ்லாம் வந்து நான் வாங்கி ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ அவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ மில்லட் க்ரன்ச்சீஸ்லாம் வந்து கம்ப்ளீட்லி வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, மைதா கிடையாது. ஸோ நீங்கள் கிட்ஸுக்கு வந்து தாராளமாக வந்து வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, நட்ஸ் பவுடர் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கிட்ஸுக்கு நம்ம தனியாக ப்ரிப்பேர் பண்ண முடியல, ஹெல்த் மிக்ஸ் அதெல்லாம் அப்படின்னா நீங்கள் அதுவுமே வந்து அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். சீட்ஸ் அண்ட் நட்ஸ் இல்லை நட்ஸ் பவுடர், மில்லட் நூடுல்ஸ் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அவங்களோட Instagram page link, contact number எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். லஞ்ச் ஒர்க்லாம் முடிஞ்சதும் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி எல்லாம் அந்தந்த பிளேஸில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த டைம் நம்ம எதாவது வந்து ஒர்க் பண்ணும்போது நமக்கும் வந்து ஆசையாக இருக்கும். ஸோ நீட்டான கிச்சனில் வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய டே மார்னிங் டு ஆஃப்டர்நூன் வரைக்கும் இருந்துச்சு. இந்த vlog உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.